Hi friends, welcome to Sahana's Kitchen. Adyar Ananda Bhavan கார கொழுக்கட்டைன்னா ரொம்ப ஃபேமஸுங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப சுவையாக இருக்கும். அதே மெத்தடில் தான் இன்றைக்கி நம்ம கார கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு சைடிஷாக கார சட்னியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம இட்லி ரவை ஒரு கப் எடுத்துக்கலாம். கடையில் கிடைக்கிற இட்லி ரவை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1 டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட மிளகாய் வத்தல் ரெண்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் 2, கருவேப்பிலையில் கொஞ்சம் இருக்குது அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி 1 டேபிள் ஸ்பூன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காய பவுடரும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் உப்பு 1 டீஸ்பூனும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. கண்ணாடி பதத்துக்கு வரவும் தண்ணி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ வறுத்துட்டு பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் 3 கப் இப்போ தண்ணி சேர்த்துடலாம். 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். வச்சுட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இட்லி ரவா இதில் சேர்த்துக்கலாம். 1 கப் ரவையை சேர்த்தாச்சு. இதோட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது நம்மளுக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும், அதுக்கு தாங்க சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி தட்டாமல் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி அளவு வந்து கரெக்டாக இருக்கிறதுனால ரவா கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு துருவி வச்சுருக்கிற தேங்காய் அரை கப் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்கி வச்சிடலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். அதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். இப்போது சட்னிக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், சீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் வத்தல் 5லிருந்து 6 சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி 2லேருந்து 3 சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி சேர்க்கும்போது அந்த கலர் வந்து நல்லா கிடைக்கும். எல்லாம் நல்லா வறுத்துட்டு அதோட கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை சேர்த்துட்டு பூண்டு 4லேருந்து ஒரு 5 பல் சேர்த்துக்கலாம். உரித்த பூண்டு சேர்த்துட்டு அதோட இஞ்சி 2 சின்ன துண்டு இருக்குது, அதையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். வறுக்கும்போது 1 டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம பச்சை மிளகா 2 இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவுக்கு வெயிட் பண்ணணும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணலாம். தக்காளி ஃபுல்லாக வதங்கினா தான் இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு அதோட 1 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலை இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கணும், அப்போ தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சாச்சு, அதுக்கு தாளிப்பும் சேர்த்தாச்சு. தாளித்து கொட்டிட்டோம்னா சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்து இப்போது கொழுக்கட்டையும் நம்ம கை பொறுக்கிற சூடளவு இருக்குது, ஆறிடுச்சு. இப்போது கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மாதிரி கண் இருக்கிற பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வாழை இலை வச்சுட்டு ரெடி பண்ண மாவை இது மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி அதில் வச்சுக்கலாம். எல்லா மாவுலேயும் இது மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். அடுத்து இதை வேக வைக்க போகிறோம். ஸ்டீம் பண்ணுறதுக்கு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கொழுக்கட்டை பவுலை அதில் வச்சிடலாம். வச்சிட்டு மேலே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் கொழுக்கட்டை ரெடி ஆயிருங்க. ஏற்கனவே மாவு வெந்ததுனால சீக்கிரமாக வெந்துடும். 5லேருந்து 10 நிமிஷம் வச்சா போதும், ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். இப்போது ஒரு டேஸ்டான நல்லா சாஃப்டாக ருசியான கார கொழுக்கட்டையும் கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இந்த சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவோட மீண்டும் சந்திக்கலாம். Bye bye.